அறிவா அதிகாரமா? அக்பர் அரண்மனையில் பல அறிஞர்களும் பல அதிகாரிகளும் நிறைந்திருந்தனர். அவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருந்த அக்பர் ஒரு கேள்வியை கேட்டார். நம் ஆட்சி நடத்த அறிவு முக்கியமா, இல்லையெனில் அதிகாரம் முக்கியமா என்று கேட்டார். சில அமைச்சர்கள், மன்னா, அதிகாரம்தான் நாட்டை ஓட்டும் என்று கூறினர். மற்றவர்கள் எதிர்த்தனர். இல்லை, அறிவுதான் வழிகாட்டும் என்று கூறினர். இப்படியே இருவர்களுக்கும் இடையே ஒரு விவாதம் நடந்தது. மன்னர் பீர்பாலை நோக்கி, எதற்கு நீ அமைதியாக இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு சிரித்தபடியே பீர்பால், மன்னா, நாளைக்கு உங்களுக்கு இதுக்கு நேரடியாகவே பதில் சொல்கிறேன் என்று கூறி சென்றார். காலை விடிந்தது. பீர்பாலும் மற்ற அமைச்சர்களும் அரண்மனைக்கு வந்தனர். பீர்பால் அரண்மனை அருகே ஒரு பெரிய குளத்தை வெட்ட சொன்னார். பீர்பால் சொன்னபடியே குளத்தை வெட்டினர். அந்த குளத்தின் நடுவே ஒரு பெரிய தூணை நிறுத்த சொன்னார். அவர்களும் அதே போல் செய்தனர். அந்த தூணுக்கு மேலே அக்பர் மன்னரின் உருவத்தை வைக்க சொன்னார். அவர்களும் அதே போல் செய்தனர். இதுதான் நம் மன்னர் அக்பர், யாரால் இவரை தட்டி வீழ்த்த முடியுமோ வீழ்த்தலாம் என்று மக்களுக்கு அறிவிப்பு விட்டார். அதிகாரிகள் குதிரையில் வந்து முயன்றனர், ஆனால் தோற்று போனார்கள். சில பேர் படகில் வந்து முயற்சி செய்தனர், அவர்களும் தோற்று போனார்கள். பல பேர் பல விதத்தில் முயற்சி செய்தும் யாராலும் அந்த அக்பர் உருவத்தை தட்ட முடியவில்லை. எல்லாரும் தோற்று போனார்கள், சோர்ந்து போனார்கள். அந்த நேரத்தில் பீர்பால் சிரித்துக் கொண்டே வந்தார். அவர் ஒரு சிறிய காகிதத்தை எடுத்து கழுதை போல் அதை உருவாக்கி அக்பர் மன்னர் உருவம் இருக்கும் திசையை பார்த்து எறிந்தார். அந்த காகிதம் நேராக சென்று அக்பர் மன்னன் உருவத்தின் மேல் மோதியது. அதன் காரணமாக சில உருவ பாகங்கள் கீழே விழுந்தன. அதனை கண்டதும் அக்பர் மிகவும் சந்தோஷம் அடைந்தார். புத்திதான் அதிகாரத்தை வெல்லும் என்று கூறினார். அனைவருமே பீர்பாலை வாழ்த்தினர். அறிவும் நேர்மையும் இருந்தால் எந்த அதிகாரத்தையுமே வெல்ல முடியும். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் அறிந்து வினை செய்கின் மற்றது செய்யின் பொருந்தது உயிர்க்கெனில் என்று கூறியுள்ளார். அதாவது, ஒரு செயலை செய்யும் முன் நன்றாக யோசித்து செய்ய வேண்டும். இல்லெனில் அது நம் உயிருக்கே ஆபத்தாகிவிடும்.
ஒரு பழமொழியும் இருக்கிறது.
வாலாட்டி விட்டால் சிங்கத்தையுமே ஆட்ட முடியும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.